ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டிலும் ஆண்டவர் அந்த பதினோரு மாதங்களை நம்மை கடந்து வர பண்ணியிருக்கிறார். அதிசயமாய் அற்புதமாய் நம்மை வழிநடத்தி கொண்டு வந்தார். தாங்கினார், ஏந்தினார், சுமந்தார், தப்புவித்தார். ஒரு புதிய மாதத்திற்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். இந்த டிசம்பர் மாதத்தில் ஆண்டவருடைய பிறப்பின் பண்டிகை மாதத்தில் நாம் வந்திருக்கிறோம். இந்த மாதத்திலும் ஆண்டவர் முழுமையான சந்தோஷத்தால் நம்மை நிறைத்து அவருடைய சமாதானத்தை நமக்கு கொடுத்து நம்மை வழிநடத்துவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக நியாயாதிபதிகளின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் முப்பத்தி ஐந்தாம் வசனங்களை நாம் தியானிப்போம். கடந்த சில நாட்களாகவே நாம் கிதியோனை பற்றியும் அவன் மூலமாக இஸ்ரவேலருக்கு வந்த மீட்பை குறித்தும் நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். கிதியோனுடைய நாட்களில் நாற்பது ஆண்டுகள் தேசம் அமைதலாக இருந்தது. ஏன்னா நாற்பது வருஷம் வந்து அங்கே ஒரு நியாயாதிபதியாக இருந்து இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தான். அந்த நாட்கள் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு அமைதியான ஒரு காலமாக, ஒரு சமாதானத்தின் காலமாக காணப்பட்டது. இப்போ கிதியோன் வந்து மரித்து போனான். நம்ம தெரிந்தது போலத்தான் பழைய கதையிலேயே திரும்பவுமாக இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பொல்லாப்பு செய்தார்கள். கர்த்தருடைய பார்வைக்கு விரோதமாக பொல்லாப்பு செய்தார்கள். ஆண்டவருக்கு விரோதமாய் அவர்கள் காரியங்களை நடப்பித்தார்கள். இன்னும் இந்த முப்பத்தி நான்காம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தில் சொல்லப்பட்ட அந்த விஷயங்களை தான் நம்ம சிந்திக்கணும். அதில் ஒரு ரெண்டு வார்த்தை போடப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னா, சத்துரு கையில் சத்துருக்களின் கையிலிருந்து தங்களை ரட்சித்த தங்கள் தேவனாகிய கர்த்தரை நினையாமல் போனார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது சொல்லப்பட்டிருக்கு, கிதியோன் செய்த சகல நன்மைகளையும் நினைக்காமல் அவனையும் அவன் குடும்பத்தாரையும் அவர்கள் வந்து மறந்து போனார்கள் என்று சொல்லி அங்கே ஒரு காரியத்தை நம்ம அங்கே பார்க்குறோம். ஆண்டவரையும் மறந்துட்டாங்க. ரட்சிப்பை கொடுத்த ஆண்டவர் அவரையும் மறந்துட்டாங்க. இந்த ரட்சிப்புக்காக பயன்படுத்தப்பட்ட கிதியோன், இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய ரட்சிப்புக்காக ஆண்டவர் கிதியோனை பயன்படுத்தினார். இந்த கிதியோன் மூலமாகத்தான் இவ்வளோ பெரிய ரட்சிப்பு கிடைச்சிது. அதையும் வந்து மறந்து விட்டார்கள் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்குறோம். முதலாவது ஆண்டவரை மறந்தார்கள். ஆண்டவர் யார்? அடிமைத்தனத்தில் இருந்து மீட்டு கொண்டு வந்தவர். தங்களுடைய பிதாக்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின அந்த தேசத்தை சுதந்திரமாக இவர்களுக்கு கொடுத்தவர். எத்தனையோ விதமான சத்துருக்களின் மத்தியில் அதெல்லாம் கடந்து வர பண்ணினவர். சத்துருக்களிலிருந்து விடுவித்து கொண்டு வந்தவர். சத்துருக்களின் கைக்கு நீங்களாக்கி மீட்டு ரட்சித்தவர். அவ்வளோ பெரிய ஒரு ஆண்டவர். இன்றைக்கு வரைக்கும் எத்தனை முறை வழி விலகி போனாலும், எத்தனை முறை பொல்லாப்பு செய்தாலும் திரும்ப திரும்ப அவங்க கூப்பிடும் போதெல்லாம் மன்னித்து மன்னித்து அருள் பாலிக்கிறவர், கிருபை செய்கிறவர், இரக்கத்தை காட்டுகிற தேவன். அப்படிப்பட்ட அந்த ஆண்டவரை மறந்து போனார்கள். ரெண்டாவது, இந்த கிதியோன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவருடைய துணையோடு, ஆண்டவருடைய சித்தத்தின்படி, ஆண்டவருடைய அழைப்பை ஏற்று ஆண்டவருடைய பிள்ளைகளை காப்பாற்றுவதற்கு, ஆண்டவருடைய பிள்ளைகளை மீட்டு கொண்டு வருவதற்கு ஒரு கருவியாக பயன்பட்டவன். அநேக யுத்தத்தில் முன்னால் இருந்து போர் செய்து அநேக சத்துருக்களின் முன்னதாக தைரியமாக நின்று அவரெல்லாம் முறியடித்து வெற்றியை தேடி கொடுத்த ஒரு மனிதன். அவனையும் மறந்து போனார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேலர்களை மீட்டு ரட்சிப்பை கொடுத்த ஆண்டவர், அந்த ரட்சிப்புக்காக ஆண்டவரால் பயன்படுத்தப்பட்ட கிதியோன், ரெண்டு பேரையுமே அவர்கள் மறந்து போனார்கள். ஒரு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்ம பார்க்கும்போது அநேக நேரங்களில் ஆண்டவரை நாம் மறந்து போகிறோம். ஆண்டவர் நன்மை செய்யும்போது பார்த்திங்கன்னா ஆண்டவரை துதிக்கிறோம், புகழ்கிறோம், ஆண்டவரை போற்றுறோம், எல்லாம் செய்வோம். ஆலயத்தில் போய் ஸ்தோத்திர காணிக்கை செலுத்துவோம், நன்மைக்கான அந்த காரியங்கள்லாம் ஆண்டவர் செய்வோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் கொஞ்சம் நாட்களில் நம்ம கொஞ்சம் நல்லா ஆன உடனே அந்த ஆண்டவரை மறந்து போகிறோம். நமக்கு அந்த அதிசயத்தை செய்தவர், நம்மை மீட்டு கொண்டு வந்தவர், நோய் நொடிகளிலிருந்து நம்மை பாதுகாத்தவர், நம்முடைய பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்தவர், அவரை நாம் மறந்து போகிறோம். அடுத்து பார்க்க போகும்போது பார்த்திங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் அநேக நேரத்தில் நமக்கு உதவியாக சில மனிதர்கள் இருந்திருப்பாங்க. நம்ம கஷ்டப்படும் போது நமக்கு உதவி இருப்பார்கள். நம்முடைய பலவீனமான நேரத்தில் நமக்கு ஆறுதல் சொல்லியிருப்பாங்க. நம்ம கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு ஒரு ஆதரவாக இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட மனிதர்கள் நமக்கு அந்த உதவிகளை செய்யும்போது நம்மளும் அவர்களை மற்ற இடத்துல போய் எனக்கு இவங்க இப்படிலாம் செஞ்சாங்கன்னு சொல்லி நம்ம புகழுகிற காரியம் உண்டு, அவர்களை நாம் பாராட்டுற காரியங்கள்லாம் உண்டு. ஆனால் அந்த காரியங்கள்லாம் முடிஞ்ச பிறகு திரும்பவுமா நாம் என்ன செய்கிறோம்? மறந்து போகிறோம். அவர்கள் ப செய்த அந்த காரியங்களெல்லாம் மறந்துடும். எத்தனை நன்மைகளை செஞ்சுருப்பாங்க, எத்தனை தடவை நம்ம கூட இருந்திருப்பாங்க. நம்முடைய ஆபத்தான நேரங்களில், கஷ்டமான நேரங்களில், துன்பமான நேரங்களில் நமக்கு ஆதரவு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு நம்ம அவங்களை என்ன செஞ்சிடறோம்? மறந்துடுறோம். இரண்டு பேரையுமே மறக்கக்கூடாது. ஆண்டவரையும் மறக்கக்கூடாது. நமக்கு நன்மை செய்கிற ஆண்டவர். ஒருவேளை இந்த நாட்களில் கொரோனா பாதிப்பு நம்ம கண்காண எத்தனை பேர் நம்மளை விட்டு கடந்து போயிருக்கிறாங்க. நமக்கு தெரிந்தவங்க, நம்முடைய உறவினர்கள், நம்முடைய நண்பர்கள், பக்கத்தில் உள்ளவங்க அநேகர் நம்மை விட்டு கடந்து சென்று இருக்கிறாங்க. ஆனால் நம்ம இதுவரை பாதுகாத்து கொண்டே தான் வர்றாரு. நம்ம என்ன ரொம்ப அவங்களோட நம்ம நல்லவங்களா? கிடையாது. அவங்களோட நம்ம நீதிமான்களா, பரிசுத்தவான்களா? கிடையவே கிடையாது. ஆண்டவருடைய கிருபை, கிருபையினாலே மட்டுமாக நம்ம நாம் செய்கின்ற பொல்லாப்புகளையும் நாம் செய்கிற அக்கிரமத்தையும் பார்த்தா ஆண்டவர் வந்து நமக்கு உதவி செய்யவே முடியாது, செய்யக்கூடாது. ஆனாலும் நமக்கு அவர் உதவி செய்கிறார் அப்படின்னா எவ்வளோ பெரிய கிருபை நம்ம மேலே வச்சுருக்கிறாரு. ஆண்டவருடைய இரக்கம், அவருடைய அன்பு, அவருடைய காருண்யம் எவ்வளோ பெரிது. அதை நம்ம நினைத்து பார்க்க வேண்டும். இப்போ பாருங்கள், பதினோரு மாதங்கள் கடந்து வந்திருக்கிறோமே, எவ்வளோ அதிசயமாக நடத்திட்டு வந்தார் அவர். அநேக நேரத்தில் நாம் மறந்து போகிறோம், மறக்கக்கூடாது. அதே போல் நமக்கு உதவி செய்த ஒரு மனிதன், ஒரு மனுஷி யாராவது இருப்பாங்கன்னா, நம்முடைய நண்பர்கள் யாராவது இருப்பாங்கன்னா அவர்களையும் நாம் மறந்து போகக்கூடாது என்று சொல்லி நாம் வந்து அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம உலக பிரகாரமாக திருவள்ளுவர் கூட அவர் சொல்கிறார், நன்றி மறப்பது நன்றன்று என்று சொல்லி அவர் சொல்கிற ஒரு காரியத்தை நாம் பார்க்குறோம். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்குன்னு சொல்லி உலக பிரகாரமாக அந்த ஒரு கவிஞர் கூட அப்படி சொல்கிறார். வேதத்தில் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு?
நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருங்கள், நன்றி மறவாதிருங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து சொல்கிறார். ஆண்டவர் செய்த நன்றியை ஒருபோதும் மறக்கக்கூடாது. நமக்கு உதவி செய்த உலக பிரகாரமான மனிதர்கள் இருந்தாங்கன்னா அவர்களையும் நம்ம வந்து மறக்கக்கூடாது, என்றைக்குமே நினைக்கணும். யோசேப்பு செஞ்ச பெரிய உதவியை அவனுக்குடைய நண்பன் வந்து மறந்தான் என்று சொல்லி தான் வேதத்தில் போட்டிருக்கு. நாம் மறக்காதவர்களாய் காணப்பட வேண்டும். ஆண்டவரை நினைப்போம். நமக்கு உதவி செய்த அநேக ஜனங்கள் உண்டு, அவர்களை நினைப்போம். இந்த நாட்களில், இந்த புதிய மாதத்தில் இன்னும் அதிகமாய் ஆண்டவரை நாம் நேசிப்போம். இன்னும் அதிகமாய் ஆண்டவரோடு வாழுவோம். இன்னும் அதிகமாய் ஆண்டவரை தேடுவோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆண்டவர் பிறக்கும்போது எப்படி இந்த உலகத்திற்கு ஒரு சந்தோஷமும் சமாதானமும் கிடைத்ததோ அதே சந்தோஷம் சமாதானம் இந்த மாதம் முழுவதும் தொடர்ந்து வருவதற்கு தேவன் கிருபை செய்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். நல்ல தகப்பனை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை மீட்டு கொண்டவர், எங்களை ரட்சித்தவர், இன்று வரை எங்களை போஷித்து எங்களை காத்து வருகிற தேவன். அநேக நேரத்தில் எங்களுக்கு நன்மையான காரியங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டு நாங்கள் மறந்து போகிறோம். அதே போல் கர்த்தாவே, உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய தயவினாலும் அநேக அநேக மனுஷ தெய்வங்களுக்கு நீர் கொடுத்தீர். எல்லா மனுஷர் அநேகர் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறாங்க இக்கட்டான நேரத்தில். அவர்களையும் சில நேரங்களால் மறந்து போகிறோம் ஆண்டவரே. அன்பின் தகப்பனே, இந்த நாட்களில் ஆண்டவரே, இந்த மாதத்தின் முதல் நாள் நாங்கள் வாக்கு கொடுக்கிறோம். உம்மையும் நாங்கள் மறக்காதபடி, எங்களுக்கு உதவி செய்தவர்களையும் மறக்காதபடி ஆண்டவரே நாங்கள் இருப்போம் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறோம். அதில் நிலைத்திருக்க நீர் கிருபை செய்யும் ஆண்டவரே. கடைசி வரை காத்து நீர் கொடுத்த அந்த புதிய மாதத்திற்காக ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.